என் பேர் சகாய ஆல்வின். நான் அசோக் நகர் மத்தியாஸ் பங்கில் உறுப்பினராக இருக்கிறேன். இது இறந்த ஆன்மாக்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் மக்கள் அனைவரும் கல்லறை தோட்டத்திற்கு வந்து தங்களுடைய உறவினர்கள், தங்கள் குடும்பத்தில் இருந்த அனைவர்களின் நினைவாக இந்த நாளை சிறப்பிக்கின்றனர். ஒருவர் இறந்துவிட்டால் அவர்கள் சில நாள் மனதில் நிற்பார்கள். ஆறு மாதங்கள், ஒரு வருடங்கள் நிறை மனதில் நிற்பார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ம- அவர்களை மறந்து விடுவார்கள். ஆனால் இந்த நாள் வரும்பொழுது அவர்களின் நினைவாக அவர்களுடைய கல்லறை தோட்டங்களுக்கு வந்து அவர்கள் அடக்கம் பண்ணிய இடத்தில் வந்து அவர்களை அந்த கல்லறைகளை சுத்தம் செய்து அவர்களின் நினைவாக அவர்கள் செய்த செயல்களை எண்ணி நினைவாக அந்த நினை நாளை கொண்டாடுகின்றனர். இந்த மண்ணுலகில் நாம் வாழ்கின்ற இந்த வாழ்வு நிலையானது அல்ல. விண்ணுலகில் இறைவனோடு வாழும் வாழ்வே நிலையானது. அந்த நிலை வாழ்வை நோக்கி இந்த மரணத்தின் மூலம் அவர்கள் அங்கே செல்கின்றனர். இந்த நாளில் மக்கள் அனைவரும் இந்த விண்ணக வாழ்வை எண்ணி நாமும் ஒரு நாள் இதே நிலைமையில் தான் இருப்போம் என்று எண்ணி இந்த மண்ணுலக வாழ்வில் நிலையான செல்வங்களை விட்டு விண்ணக வாழ்வில் நிலைத்த செல்வத்தை பெற நாம் இந்த நாளை நம் மனதில் எண்ணி எந்நேரம் இதை நினைத்து நாம் இறைவனிடம் மன்றாடுவோம்.